வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, கனடாவை விட்டு அள்ளுகொள்ளையாக வெளியேறுகின்ற வாகன தயாரிப்பு நிறுவனங்கள், வாகன உற்பத்தி நிறுவனங்கள் வந்து வெளியேற முடிவெடுத்திருக்கின்றன. பிரதானமாக ஏழு ஏழுக்கும் மேற்பட்ட ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் வந்து வெளியில போகுது. அதுவும் அமெரிக்க தளத்தை கொண்ட கம்பெனிகள் வந்து வெளியில போறதுக்காக முடிவெடுத்திருக்கின்றன. இதனால் பல தொழில் வாய்ப்புகள், பல பேருடைய வேலைகள் ஒரு இரவிலேயே பறி போயிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்ப்போம். என்ன விடயம் என்றால், அமெரிக்கா விதித்த வரிக்கு பிறகு, அதாவது கனடாவினுடைய பொருட்கள் ஸ்டீல்ஸ், இந்த அலுமினியம், இந்த குரோம், இந்த இதுகளுக்கு விதிக்கப்பட்ட வாகன உற்பத்தியினுடைய மூலப்பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட அதிகரித்த, அதாவது இருபத்தைந்து வீதத்துக்குமான வரிகளால் வந்து இங்க வச்சு உற்பத்தி செய்கிறது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் தாய் கம்பெனிகள் வந்து, அமெரிக்காவை தளமாக கொண்ட தாய் கம்பெனிகள் இந்த கடைகளை இழுத்து மூடிவிட்டு, தங்களுடைய நிறுவனங்களை, ஆட்டோமொபைல் கம்பெனிகளை வந்து, தயாரிப்பு நிறுவனங்களை வந்து மூடிவிட்டு அமெரிக்காவிற்கும் வெளியேறுவதற்குரிய, அமெரிக்காவுக்கோ அல்லது அந்த இந்த உற்பத்தியை நிறுத்தி விடுவதற்காக முடிவெடுத்து நகர்கிறார்கள், விட்டு வெளியேறுகிறார்கள். ஆகவே அந்த கட்டத்தில் பார்த்தோம்னா,
Doing is a twenty-five percent tariff on all cars that are not made in the United States. If they're made in the United States, there's absolutely no tariff.
Once upon a time, the sound of engines roaring and the clanging of assembly lines were the heartbeat of the American Midwest. The morning whistle would wake up the whole town. Fathers put on their work jackets, while children grew up believing that the factory was their future. Neighborhoods were bustling, diners were full, and everything revolved around the strength of steel, chrome, and the pride that came with hard work. Now, all of that has become memory. The factories that once glowed with light around the clock have fallen silent. Empty parking lots stretch out where grass now grows through cracked concrete and broken windows rattle in the wind. In Detroit, Ohio, and across the old industrial belt, life seems drained away. When the production line stopped, it wasn't just the jobs that disappeared, the sense of security and stability vanished with them. In less than a year, unemployment skyrocketed.
Stellantis என்கின்ற ஒரு தாய் நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய ஆட்டோமொபைல் உற்பத்தி பொருளுடைய நிறுவனத்துடைய சிஇஓ வந்து அறிவித்திருக்கிற அறிவிப்பு, இரவோடு இரவாக அறிவித்த அறிவிப்பினால் அண்மை காலம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் பலர் வியப்பில வந்து ஆழ்ந்திருக்கிறார்கள். ஒரே இரவுக்குள்ள மூவாயிரத்துக்கும் அதிகமான வேலைகள், மிக முக்கிய அதி பொறுப்பில் இருந்தவர்களுடைய வேலைகள் எல்லாமே பறிபோய்விட்டது. என்னத்தை அறிவித்திருக்கிறார் என்றால், அதாவது இந்த நிறுவனத்தின் கீழ்தான் டாட்ஜ் வாகன உற்பத்தி, ஜீப், ஜீப் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல பிராண்ட் ஜீப் வாகன உற்பத்திகள், ரேம் என்கின்றது, அடுத்தது கிறிஸ்லர், இந்த இவைகள் வந்து இவற்றுடைய தாய் நிறுவனமாகத்தான் ஸ்டெலன்டிஸ் இருக்கின்றது. இந்த நிறுவனத்தினுடைய சிஇஓடைய அறிவிப்பினால் வந்து இவர்கள் வெளியேறுகிறார்கள். கனடாவை விட்டு இழுத்து கடையை இழுத்து மூடிவிட்டு வெளியேறுகிறார்கள். நாடு பூராகவும் மூவாயிரத்துக்கும் அதிகமான தொழில் இழப்புகள் ஒரு இரவில இவருடைய அறிவிப்பினால் வந்து இழக்கப்பட்டிருக்கிறது. என்ன சங்கதி என்று வீடியோ தொகுப்பையும் பார்த்துவிட்டு வருவோம்.
The auto world is in absolute shock tonight. Stellantis, the parent company of Dodge, Jeep, Ram, and Chrysler, just dropped a bombshell that no one saw coming. Their C E O has made a massive announcement that's sending shockwaves through the entire U S auto industry. And it's not good news for thousands of workers. Layoffs, restructuring, and an uncertain future. This could change the American auto landscape forever. It started with a tense press conference in Amsterdam, where Stellantis C E O Carlos Tavares addressed what he called a painful but necessary step. His tone was cold, calculated, and unapologetic. The message: Stellantis is slashing jobs across North America. Entire divisions are being reevaluated, and brands like Dodge, Jeep, Ram, and even the once iconic Chrysler
பார்த்தீர்கள் என்றால் உலக பொருளாதாரம் எப்படி அடிபட்டு போயிருக்கிறது என்பது உங்களுக்கு இதன் மூலம் புரிகிறது. அமெரிக்கா கொண்டு வந்த வரி விதிப்புகள் எத்தனை நாடுகளை பாதித்திருக்கின்றன உங்களுக்கு புரிகிறது. அமெரிக்க அதிபர் அண்மையில் இருக்கிற நட்பு நாடான கனடா மீது கூட அதிகரித்த வரியை விதித்ததன் காரணமாக உங்களுக்கு தெரியும், கனடா வாகன உற்பத்தி பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிற ஒரு நாடு. அந்த இரும்புகள், ஸ்டீல்ஸ், குரோம், அலுமினியம் இதுகளை வந்து உற்பத்தி செய்கிற நாடு. அதால வாகன உற்பத்திகளை இங்க வச்சு அதற்குரிய அசம்பிளை செய்தால் கொஞ்சம் லாபகரமானது. அமெரிக்கா விதித்த இந்த விதியின் காரணமாக, இந்த இந்த வரி விதிப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டது அண்மையிலே கனடா. கனடாவினுடைய பிரதமர் இரண்டு தடவைக்கு மேற்பட்ட ரீதியில வந்து நேரடியாக டொனால்ட் ட்ரம்பை வந்து வெள்ள மாளிகையில சந்தித்து இந்த வரி விதிப்பு நீக்கம் சம்பந்தமாக பேசிய போதும் இதுவரைக்கும் எதுவிதமான பலனும் கிடைக்கவில்லை. நேரடியாக தொலைபேசி உரைவா உரையாடல்கள் மூலம் இந்த வரி நீக்கம் சம்பந்தமாக கதைத்த போதும் எந்த விதமான சமிஞ்சையும் கிடைக்கவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்தவர்கள் இங்கே வைத்து வைத்து உற்பத்தி செய்வது, இதை இயக்குவது நட்டம் என்ற ரீதியில வந்து இந்த கம்பெனிகள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றன, எல்லா எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு. ஆகவே இதனால் இங்கு வேலை செய்த, நாடு பூராகவும் வேலை செய்த மூவாயிரம் பேர், மிக முக்கிய பதவிகள், வாடிக்கையாளர் சேவை தொடர்புகள், விற்பனையாளர்கள், விற்பனை உயரதிகாரிகள் என்று எல்லாருக்குமே ஒரே இரவில் வேலை பறந்தாச்சுது. பார்த்தீங்கள் என்றால் உலக பொருளாதாரம் எப்படி அடிபட்டு கொண்டிருக்கிறது, அடிபட்டு போய்கொண்டிருக்கிறது என்பதற்குரிய சிறந்த உதாரணம் இது. இன்னும் பல துறைகளில் இந்த தாக்கங்கள் நிகழலாம். இப்பொழுது வாகன உற்பத்தி துறை, அடுத்தது என்னென்ன துறைகளில் இது தாக்கங்களை செலுத்தப் போகுது இந்த பொருளாதார உலக பொருளாதார சிக்கல் என்றுதான் தெரியாமல் இருக்கிறது. கனேடியர்கள் பலர் இப்பொழுது ஒரு வேலையை பெற்றுக்கொள்வது, வேலையை செய்வது, அதை தக்க வைப்பது என்பது மிகவும் கடினமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் உலக மாறி வரும் உலக பொருளாதாரம் வந்து அன்றாட இந்த வரி விதிப்பின் காரணமாக அன்றாட வாழ்க்கையையும் பாதித்திருக்கிறது. அதைவிட ஒவ்வொரு நாளும் பொருட்களுடைய விலையேற்றங்கள், வாழ்க்கை செலவுகள் உச்சத்துக்கு தொடுவதனால், வியாபார ஸ்தாபனங்களுடைய உற்பத்திகளும் குறைவதனால், வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் நுகர்வதையும் குறைத்துக் கொள்வதனால் வந்து பல உற்பத்தி பொருட்கள் வந்து நிறுவனங்கள் பல வேலை இழப்புகளை சந்தித்து நிற்கின்றன. ஆகவே இது திடுக்கிடும் செய்தி, பலர் அதிர்ச்சி அடைந்த செய்தி. ஒரே இரவுக்குள்ள மூவாயிரம் பேர் வேலையை இழந்தார்கள் இந்த ஆட்டோமொபைல் துறையிலே. இன்னும் என்னென்ன நடக்கப் போகின்றது என்கின்றது தெரியாது. உலக பொருளாதாரம் இப்பொழுது எந்த நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது என்பதற்குரிய நிகழ்வுகளை கண்ணூடாக பார்க்கிறோம். ஆகவே உறவுகளே, இது போன்ற நல்ல தகவல்களை அறிவதற்கு யூடியூப் தளலினூடாகவும் சேனலினூடாகவும் நீங்கள் ஆதரவை தர வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.